எதுவும் எளிதில் கிடைக்காது. ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. வாழ்க்கையில் நீங்கள் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை மனசுக்குள்ளே நல்லா பதிய வச்சுக்கணும். அது என்னன்னா, ஓய்வின்றி உழைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எப்பொழுதுமே மனசுக்குள்ளே பதிய வச்சுக்கணும். ஓய்வின்றி கிடைக்கக்கூடிய உழைப்புக்கு, ஓய்வின்றி உழைக்கக்கூடிய உழைப்புக்கு எப்பொழுதுமே ஒரு தனித்துவமான மகத்துவம் இருக்குதுங்கிறது உண்மை. வாழ்க்கையில் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, அந்த மனிதனுக்கு துன்பம்ங்கிறதே பக்கத்தில் வராது. ஓய்வின்றி உழைக்கக்கூடிய மனிதனுக்கு எல்லா விஷயங்களுமே எளிதில் கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் வாழ்க்கையில் உழைக்காம இருக்கக்கூடிய மனிதனுக்கு எந்த ஒரு விஷயமும் அவ்வளவு எளிதில் கிடைச்சிடாது. அப்படி ஏதாவது ஒரு விஷயம் எளிதில் கிடைச்சிச்சுன்னா அதுக்கு மதிப்பில்லாமல் போயிடும். எந்த ஒரு விஷயமுமே வாழ்க்கையில் சிரமப்பட்டு அனுபவத்தோடு அது கிடைக்கும்போது அந்த விஷயங்களுக்கு ரொம்ப மதிப்பு இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த கிடைக்கக்கூடிய விஷயங்களுக்கு மதிப்பில்லாமல் போயிடும். அதனால் வாழ்க்கையில் எப்போவுமே எளிதாக கிடைக்கக்கூடிய காரியங்களுக்கு, விஷயங்களுக்கு மதிப்பில்லாமல் போயிடும். அது கஷ்டப்பட்டு கிடைக்கும்போது தான் அதனுடைய மதிப்பு தெரியும். அடுத்தவர் கொடுக்கக்கூடிய ஒரு லட்ச ரூபா பணத்தை விட உங்களுடைய உழைப்பால் கிடைக்கக்கூடிய ஒரு ரூபாய்க்கு மதிப்பு அதிகங்கிறது தான் உண்மை. ஆகையால் எப்பொழுதுமே அடுத்தவர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை விட அந்த பணம் அப்படி கிடைத்தால் அது நிலைக்காது என்பதுதான் உண்மை. ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய பொருளு பொருளுக்கு மதிப்பு அதிகம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எவ்வளவு ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் எளிதில் தீர்ந்துவிட்டால் அதற்கு மதிப்பிருக்காது.
பிரச்சனைகள் அதனுடைய காரணம் என்ன, பிரச்சனைகள் வருவதற்கு உண்டான சூழ்நிலைகள் என்ன என்பதை நீங்கள் உணர்வதற்காகத்தான் பிரச்சனைகள் வருகிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையால் எப்பொழுதும் எளிதில் கிடைக்கக்கூடிய விஷயங்களுக்கு மதிப்பு இருக்காது என்பதை நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் இந்த சமுதாயத்தில் ஒரு தனித்துவமான மனிதனாக வாழ ஆரம்பித்து விடுவீர்கள் என்பதுதான் உண்மை. நன்றி.